உலக மகளிர் தினம். இது நம் அம்மாவுக்கான தினம், அக்காவுக்கான தினம், தங்கைக்கான தினம், அனைத்து மங்கைக்கான தினம், உலகின் அனைத்து மகளிருக்குமான தினம். பெண்களை பற்றி கவி பாடவும் கற்பனை தேர் ஓட்டவும் பெண்ணை ஒரு அழகு பதுமையாக மட்டும் மிகைப்படுத்தி பேசி பேசி பெரும்பாலான பெண்களை பேச விடாதபடி பேசா மடந்தைகளாக முடக்கி வைத்திருக்கிறது இந்த சமூகம். காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை ஒரு பெண் கடந்து வர வேண்டிய போராட்டக் களங்கள் எத்தனையோ இருக்கிறது. அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் என்று பாரதியார் வாக்கின்படி அறியாமையில் இருந்து வெளிவந்து நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளையும் கொண்டு வாழ்கிறார்கள் பெண்கள். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்பது பெரும்பான்மை ஆண்களின் வாழ்க்கை அனுபவம். அந்த பெண் தாயாகவும் இருப்பாள், தாரமாகவும் இருப்பாள். கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெண்கள் தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்கள். ஆண்கள் குடும்பத்திற்காக 8 மணி நேரம் வேலை செய்தால் பெண்கள் நாள் முழுதும் குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள். எல்லா பாசத்தையுமே துறந்துவிட்ட பட்டினத்தார் தாய் பாசத்தை மட்டும் துறக்க முடியாமல் தவித்து புலம்பி பாடியது தாய்மையின் சிறப்புக்கு ஒரு உதாரணமாகும். படித்த பெண்கள் ஆண்களுக்கு சமமாக பணியாற்றி குடும்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுகிறார்கள். அதிக படிப்பு இல்லாத பெண்கள் சித்தால் சாலை போடும் பணி போன்ற கடுமையான வேலைகளில் ஈடுபட்டு குடும்பத்தை